ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே தெரியும் நான் GM diet எடுத்துகிட்டு இருக்கேன். GM டயட்டில் இன்றைக்கி தேர்ட் டே. தேர்ட் டேயில் வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் கலந்து தான் எடுக்கணும். நான் என்னெல்லாம் எடுத்தேன்னு சொல்லி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல எப்பயும் போல் எழுந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2000 ஸ்டெப்பு நான் வீட்டுக்குள்ளேயே மொட்டை மாடியில் வந்து வாக்கிங் போனேன். காலையில் பார்த்திங்கன்னா நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா பொமக்ரானட்டும் கோவா ஒன்று எடுத்துக்கிட்டேன். கோவா ரொம்ப குட்டியாக இருந்தது. ஸோ அதனால் ஒரு கோவா குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பொமக்ரானட்டை வந்து நான் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுதான் இன்றைக்கி நான் காலையில் சாப்பிட்டேன். எப்பயும் போல் நான் சாப்பிட்டு வந்து கடைக்கு கிளம்பிட்டேன். மதியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெஜிடபிள் தானே. வெஜிடபிள் வந்து நம்ம மஷ்ரூம் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் அல்ல கோகோனட் ஆயில், வேறு எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும்தான் எடுக்கணும். அதில் வெறும் கடுகு மட்டும் போட்டுட்டு அப்படியே இந்த மஷ்ரூம் அதில் போட்டோம்னா மஷ்ரூம்லேயே தண்ணி வரும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு மட்டும் தான் போட்டு எடுத்தேன். இதுதான் இன்றைக்கி நான் மதியம் எடுத்துக்கிட்டேன். ஒரு அளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு தான் அந்த diet இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சமாளிச்சிடலாம். தேர்ட் டே ஒரு வழியாக இன்றைக்கி எனக்கு ஆஃப்டர்நூன் நைட்டு வரைக்குமே முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன ஒன்று, நிறைய பசிக்குது. பசிக்கிறப்பெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தண்ணி நிறைய குடித்தேன். தண்ணி நிறைய குடிச்சிட்டே இருக்கேன். குறைஞ்சது 10 கிளாஸ்லேருந்து 12 கிளாஸாவது நம்ம குடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு weight loss ஆகும். ஒரு ஹாஃப் டீஸ்பூனில் ஆலிவ் ஆயில், கோகோனட் ஆயிலில் வந்து ஒன்றும் பெருசாக ஆகாது. ஒரு 6 o'clock இருக்கும். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு சின்ன கோவா ஒன்று அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து நான் வெஜ்ஜு சூப் எடுத்துக்கிட்டேன். பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டேன். கேரட்டு கொஞ்சம் பீன்ஸ் போட்டு ப்ரொக்கோலி கொஞ்சம் போட்டு, நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சமாக ஒரு 2 பூண்டு, ஒரு கொஞ்சம் 2 சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே அதை லைட்டாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கோகோனட் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வெஜிடபிளையும் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றி தண்ணியோடு சேர்த்தே நான் எடுத்துக்கிட்டேன். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கிட்டேன். அதுதான் இன்றைக்கி என்னோடய மூணாவது நாள் நைட்டு டின்னர் முடிஞ்சது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நோ சுகர் கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சுகர் லெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயிலில் வந்து நம்ம பெருசாக ஒன்றும் இதாகிறதில்ல. நான் பார்த்த வரைக்குமே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். Olive oil and coconut oil இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபோர்த் டே எப்படி எடுத்துக்கிட்டேன்னு பார்க்கலாம்.